அக்னி இது ரெண்டையுமே குறிக்கும். அதனால இவர்கள் 4 பேருமே வழிபட்டதுனால திருஆவினன்குடி அப்படின்றத சேர்த்து சொல்றப்ப திருவாவினன்குடி அப்படின்றத அந்த ஸ்தலத்துடைய பேராக அமைகிறது. ரொம்ப தனிச்சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். முருகன் பெரியநாயகி அம்மன் அம்மனுடைய திருக்கோவில்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான் மூன்றாவது படை வீடுடைய கணக்கு. அவர் தான் குழந்தை வேலப்ப சுவாமியாக காட்சி தராரு. அப்ப நம்ம பழனியில பார்த்த சுவாமி அவரு மூன்றாவது படை வீடு, அவரு யோகமூர்த்தி, அவரு யோகத்துக்கெல்லாம் அதிபதியான மூர்த்தி, கரெக்டு தான். ஆனா அவர் எல்லா யோகங்களுக்கும் மூர்த்தி. கோபத்தோட இருக்கக்கூடிய ஒரு சுவாமியை போய் நம்ம அணுகுனோம்னா என்ன பண்ணுவாரு? இவன் இவ்வளவு கர்மா பண்ணியிருக்கான், இவ்வளவு விஷயங்களை இவன் பண்ணியிருக்கான், இவனுக்கு நம்ம கருணையே காட்டக்கூடாது, நம்ம பக்கம் பார்க்கவே மாட்டாரு. அப்போ கோபம் கொண்டு ஆண்டியாக மலை மீது ஞானத்தை மட்டுமே வேண்டி நின்ற பரம்பொருள் பழனி மலை மேல இருக்கக்கூடிய பாலதண்டாயுத சுவாமி. ஆனா அதன் பிறகு அம்மா அப்பா வந்து சமாதானப்படுத்தி, அம்மா முருகப்பெருமான் நீ கோபம் கொண்டதெல்லாம் போதும், பக்தர்கள் உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த கோபத்தோட நீ அவர்களை பார்த்தேன்னா நிச்சயமா அவங்களுடைய குற்றங்கள் தான் உன் கண்ணுக்கு தெரியும், கோபம் குறைந்து சாந்தமான மூர்த்தியாக குழந்தையாக எங்க பிள்ளையாக நீ காட்சி தா அப்படின்னு கேட்ட உடனே முருகப்பெருமான் மனம் இறங்கி குழந்தை வேலப்பராக காட்சி கொடுத்து அனுகிரகம் இன்னளவும் செய்யக்கூடிய ஸ்தலம் தான் திருவாவினன்குடி. எங்க இருக்கு இந்த கோவில்?
பழனியில.
பழனி அடிவாரத்துல தான் இருக்கு. பழனி அடிவாரத்துல இருக்கு. நிறைய பேர் போயிருக்க மாட்டாங்க, இந்த ஸ்தலத்துடைய மகிமை தெரியாது. இதுதான் மூன்றாவது படை வீடுன்னு கணக்கு தெரியாது. எல்லாருமே ஒரு கணக்கு வச்சிருக்கோம், 6 படை வீடு நான் பார்த்துட்டே வச்சுட்டேன் அப்படின்னு. ஆனா இந்த 6 படை வீடுகளையும் தரிசனம் பண்ணவங்க பழனியை தரிசனம் பண்ணியிருக்காங்க, மலைக்கோவிலை தரிசனம் பண்ணியிருப்பாங்க. ஆனா கீழே இருக்கக்கூடிய இந்த திருவாவினன்குடின்ற ஸ்தலத்தை வந்து பெரிதும் யாரும் தரிசனம் பண்ணியிருக்க மாட்டாங்க. காரணம், இது அவ்வளவு பிரபல்யமான ஸ்தலம்ன்றது கிடையாது. ஆனா முன்னொரு காலத்துல அங்கேயே கோவில் படி இறங்கி வர இடத்துலயே மூன்றாம் படை வீடு திருவாவினன்குடி செல்லும் வழி அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. இப்ப நடந்த கும்பாபிஷேக சமயத்துல அதை மாத்திட்டாங்க. அதனால மூன்றாவது படை வீடு கேலண்டர்ல எல்லாத்துலயுமே பப்ளிஷ் பண்ணது பழனி அப்படின்ற அந்த தண்டாயுதபாணி சுவாமியை வந்து இது பண்ணதுனால நமக்கு வந்து தெரியாம போயிடுச்சு பெருசும். அந்த கோவிலை போய் இப்ப இங்கேயும் யாரும் எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க? ஏன் அடியேனே பார்த்தது கிடையாது. நான் உண்மையை தான் ஒத்துக்கணும். நான் வந்து பழனிமலை கோவிலை தான் போய் பார்த்திருக்கேனே தவிர்த்து திருவாவினன்குடி நானும் போய் பார்த்ததே இல்லை. ஆனா எங்க குருநாதர் சொன்னாரு, திருவாவினன்குடி தாண்டா மூன்றாவது படை வீடு, அங்க நீ போனது இல்லையா? இல்ல. முருகன் எப்ப கூப்பிடுறாரோ அப்பதான் நானும் போக முடியும். அந்த மாதிரி போகாம எத்தனை பேர் இருக்காமோ அப்ப அவர் கூப்பிடுவாரு, நம்ம போய் தான் ஆகணும். ஆனா மலை மேல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சாதாரணப்பட்டவர் கிடையாது. அவர் செவ்வாய் கேதுவுடைய சேர்க்கை, அவ்வளவு ஞானத்தினுடைய வடிவம். ஆண்டி பண்டாரம்னு அவரை சொல்றாங்க. பண்டாரம் அப்படின்றத நம்ம எல்லாருமே ஒரு அலட்சியமான வார்த்தை.